Welcome back to the channel. இன்னைக்கு கிரேட் பிரமிட் ஆஃப் கிசாவோட மர்மங்களுக்குள்ள போறோம். குறிப்பா ரீசெண்டா கண்டுபிடிச்ச ஒரு ஹிடன் காரிடோர் பத்தி பார்க்க போறோம். ஆனா இத பத்தி வெறும் பேசிட்டு மட்டும் இல்ல, சயின்டிஸ்ட்ஸ் எப்படி கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த ancient ஸ்ட்ரக்சருக்கு உள்ள பாக்குறாங்கன்னு காமிக்க போறோம். எந்த டேமேஜும் இல்லாம. ஆயிரக்கணக்கான வருஷமா கிரேட் பிரமிட் சீக்ரெட்ஸ் வச்சிருக்கு. அதுல ஒரு secret Scan Pyramids North Face corridor இல்லைன்னா எஸ்பிஎன்எஃப்சி ரீசெண்டாக கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா இந்த இன்கிரெடிபிள் பீஸ் ஆஃப் History யை டிஸ்டர்ப் பண்ணாம உள்ள என்ன இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்குது வருது? ancient ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு சூப்பர் பவர் மெடிக்கல் ஸ்கேன் மாதிரி நினைச்சுக்கோங்க. சயின்டிஸ்ட்ஸ் மூணு கீ டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணாங்க: Ground penetrating radar, ultrasonic testing, electrical resistivity tomography. Ground penetrating radar radio waves பிரமிடுக்குள்ள அனுப்பி என்ன பவுன்ஸ் பேக் ஆகுதுன்னு பார்க்குற மாதிரி நினைச்சுக்கோங்க. இது ஹிடன் வால்ஸ், வாய்ட்ஸ் எல்லாம் டிடெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். Ultrasonic testing, doctors ultrasound use பண்ற மாதிரி இந்த டெக்னிக் சவுண்ட் வேவ்ஸ் அனுப்பி கிராக்ஸ், ஏர் பாக்கெட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கும். எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி டோமோகிராஃபி, இது ஸ்டோன்ல எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ ஈஸியாக போகுதுன்னு மெஷர் பண்ணி மெட்டீரியல்ஸ், ஸ்ட்ரக்சர்ஸ்ல உள்ள டிஃபரன்சஸ் ரிவீல் பண்ணும். இப்போ இந்த ஒவ்வொரு டெக்னிக்கும் வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஆனா தனியா பார்த்தா பசல் பீசஸ் மாதிரி. ஃபுல் பிக்சர் பார்க்க சயின்டிஸ்டஸ் இமேஜ் ஃபியூஷன் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணாங்க. இமேஜ் ஃபியூஷன் இந்த டிஃப்ரெண்ட் ஸ்கேன்ஸ்ல இருந்து டேட்டாவை ஒரு சிங்கிள் காம்ப்ரிஹென்சிவ் இமேஜா கம்பைன் பண்ணும். மல்டிபிள் மேப்ஸ் merge பண்ணி டெரைனை இன்கிரெடிபிள் டீடைல பார்க்குற மாதிரி. இந்த ப்ராசஸ்ல சில கீ ஸ்டெப்ஸ் இருக்கு. ப்ரீ ப்ராசஸிங், எல்லா இமேஜஸையும் ரெடி பண்றது. ரிஜிஸ்ட்ரேஷன், இமேஜஸ் பர்ஃபெக்டா அலைன் பண்றது. ரீசாம்பிளிங், எல்லா இமேஜஸ்க்கும் சேம் டைமென்ஷன்ஸ் இருக்கான்னு பார்க்கறது. Intensity scaling, brightness, contrast balance பண்றது. ஃபியூஷன், டிஸ்கிரீட் வேவ்லெட் டிரான்ஸ்ஃபார்ம்னு ஒரு ஸ்பெஷல் அல்காரிதம் யூஸ் பண்ணி இமேஜஸ் merge பண்றது. எவால்யூவேஷன், ஃபைனல் இமேஜ் அக்யூரேட்டா இருக்கான்னு செக் பண்றது. இன்டர்பிரிட்டேஷன், கம்பைன் பண்ண இமேஜ் அனலைஸ் பண்ணி அது என்ன காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிறது. ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். இங்க செவ்ரான்ல மூணு டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைல்ஸோட ஃபியூஸ்ட் இமேஜஸ் பார்க்கலாம். கம்பைன் பண்ண டேட்டா எஸ்பிஎன்எஃப்சியோட ஷேப், லொகேஷனை எவ்வளோ கிளியரா ரிவீல் பண்ணுதுன்னு பாருங்க. இஆர்டி டேட்டா ஆட் பண்ணது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பார்க்குற ரிஃப்ளெக்டர்ஸ் பெரிய வாய்ட்னால தான், வெறும் தின் கிராக்னால இல்லைன்னு அது கன்ஃபார்ம் பண்ணுது.
நம்ம என்டிடி ரிசல்ட்ஸ் கேரிடோர் உள்ள எடுத்த ஆக்சுவல் ஃபுட்டேஜோட கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த டெக்னிக்ஸ் எவ்வளோ அக்யூரேட், பவர்ஃபுல்னு தெரியும். சம்மரியா, இந்த ஸ்டடி மல்டி மாடல் இமேஜ் ஃபியூஷனோட இன்கிரெடிபிள் பொட்டன்ஷியல் ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச்க்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுது. டிஃப்ரெண்ட் என்டிடி டெக்னிக்ஸ் கம்பைன் பண்ணி எந்த டேமேஜும் இல்லாம ancient ஸ்ட்ரக்சர்ஸ் பத்தி முன்னாடி பார்க்காத இன்சைட்ஸ் கெயின் பண்ண முடியும். இந்த டெக்னாலஜி பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாஸ்ட்டை பத்தி இன்னும் நிறைய ஃபேசினேட்டிங் எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.